அனைவருக்கும் என் மா அன்பார்ந்த வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? இயேசு கிறிஸ்துவின் மகிமுள்ள நாமத்தினாலே நேற்றைய தினம் ஆசீர்வாதமாய் இருந்ததா? நீங்கள் கேட்டுக்கொண்ட ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுத்தாரா? ஆசீர்வதிக்கவே கர்த்தர் விரும்பினதை நிறைவேற்றினாரா? அப்படி நிறைவேற்றியிருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். உங்களிடமாய் கடந்து வந்த இயேசு கிறிஸ்து அவர் வெறுமையாய் திரும்பி போக மாட்டார். தன்னை தாழ்த்தி அவரிடத்தில் ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து அவருடைய வாழ்க்கையை உயரமா உயர் உயர்ந்த ஸ்தானத்தில் நிறுத்தி அவர்களை சந்தோஷப்படுத்தி பாதுகாத்துக் கொள்வார் என்று நேற்றைய தினத்திலே நாம் பார்த்தோம். இந்நாளிலே தாகமாய் இருக்கிற என் மகனே, என் மகளே, எதை குறித்து நீங்கள் தாகமாய் இருக்கிறீர்கள்? ஒரு வீடு கட்ட வேண்டும் என்ற தாகமா? இல்லை, பிள்ளைகள் உயர்ந்த ஸ்தானத்திலே நிலை நிற்க வேண்டும் என்ற தாகமா? திருமணம் செய்ய வேண்டும் பிள்ளைகளுக்கு என்ற தாகமா? என் வியாதியிலிருந்து விடுதலை கொடு கிடைக்க கர்த்தர் கிருபை செய்வாரா என்ற தாகமா? எந்த தாகமாயிருந்தாலும் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக அந்த தாகங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற பண்ணுவார். ஏசப்பா சொன்ன வார்த்தையை கொஞ்சம் சிந்தித்து பார்க்கும் பொழுது, ஜீவ அப்பம் நானே என்று சொல்லியிருக்கிறார். அவரே நமக்கு ஆகாரமாய் இருக்கிறார். அவருடைய வார்த்தை, அவருடைய பெயரே நமக்கு போஜனமாக காணப்படுகிறது. எல்லா விதமான வாஞ்சைகளையும் கர்த்தர் நிறைவேற்றக்கூடிய தேவனாயிருக்கிறார். என்னிடத்தில் வருகிறவனை நான் ஒரு காலும் பசி அடைய விட மாட்டேன். அவனுடைய தேவைகள் எல்லாவற்றையும் நான் அறிந்திருக்கிறபடியினாலே அவன் ஏக்கமாயிருப்பதில்லை, ஏமாற்றமும் அடைவதில்லை என்று கர்த்தர் உங்களை பார்த்து பேசுகிற வார்த்தையை விசுவாசியுங்கள். என்னிடத்திலே வருகிறவன் ஒரு காலம் பசி அடையான், விசுவாசமாயிருக்கிறவன் ஒரு காலம் தாகமடையான் என்று சொல்லியிருக்கிறார். விசுவாசம் என்றால் என்ன? அவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை.
அவரிடத்திலே நான் நம்பிக்கையாயிருக்கும் பொழுது ஒரு காலம் நாம் தாகம் அடைந்தவர்களாய் ஏமாற்றம் அடைந்தவர்களாய் இருக்க முடியாது என்று நிச்சயமாக அவர் நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். இயேசப்பாவையும் விசுவாசிப்போம், துதிப்போம். நமக்கு பிரியமான இஷ்டப்பட்ட மனத்துக்கு ஏற்ற விக்கிரகங்களையும் நாம் வணங்கி வருவோம். ஏசப்பாவது கொடுக்கட்டும், இல்லை விக்கிரகங்களாவது நமக்கு செய்யட்டும் என்று இருமனம் இருப்பவர்களுக்கு ஆசீர்வாதம் எப்பொழுதுமே கிடைக்காது. வாழ்நாளெல்லாம் ஏமாற்றத்தை தான் அனுபவிக்க வேண்டும். இதோ நாம் பாதையிலே போகும் பொழுது பள்ளத்தில் ஒரு காலு, மேட்டில் ஒரு காலு வைக்கும்போது நம்முடைய பிரயாணம் சீக்கிரமாய் முடியுமா? யோசிச்சு பாருங்க. அதே இடத்துல தான் நிற்க முடியும். ஒன்று மேட்டுக்காவது வரணும், இல்லை பள்ளத்திலாவது நிற்கணும். நின்று நான் பிரயாணத்தை தொடரணும். இப்படி குந்தி குந்தி நடக்கிற வாழ்க்கை நமக்கு வேண்டாம். இயேசுவை நான் நம்பி வாழும் பொழுது, அவரை விசுவாசிக்கும் பொழுது சகல ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வோம் என்ற விசுவாசம் உங்களுக்குள் இருந்தால் எந்த காரியமும் தடைபடாது. எந்த விதமான காரியமும் இயேசுவின் நாமத்தினாலே தடைபடாது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இயேசுவை பற்றி கொள்ளுங்கள், இயேசுவை பிடித்து கொள்ளுங்கள். அவர் உதறி தள்ளிவிட்டு உங்களை கடந்து போக மாட்டார். அவர் உங்களோடு கூட இருப்பார். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வார். உங்களை ஆசீர்வதிப்பார். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.